சாலைகளில் சுற்றித் திரியும் ஆதரவற்றவர்களை கண்டும் காணாமல் கடந்து போகும் மனிதர்களுக்கு மத்தியில் அத்தகைய ஜீவன்களுக்கு அளப்பரிய உதவிகளை செய்து வருகின்றனர் சேலம் இளைஞர்கள். அவர்கள் செய்து வரும் சேவை எத்தகையது என்பதை விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
உறவினர்களால் கைவிடப்பட்ட நிலையில் உணவுக்காக சாலைகளில் பிச்சை எடுப்பவர்களையும், மனநிலை பாதிக்கப்பட்டதால் கேட்டு பெறுவதற்கு கூட இயலாதவர்களாய் சாலைகளில் சுற்றித் திரிபவர்களையும் நாம் பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். இத்தகையவர்களுக்கு உதவ வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும் அதை செயல்படுத்துவதற்கான உள்ள உறுதி பலருக்கும் இருப்பதில்லை. தனி மனிதர்களால் மட்டுமின்றி அரசாலும் கண்டுகொள்ளப்படாத நிலையில் உண்ண உணவும் உடுத்த உடையும் உறங்க இடமும் இன்றி தவிக்கும் மனிதர்கள் தமிழ் நிலத்தின் எல்லா பகுதிகளிலும் இருக்கத்தான் செய்கிறார்கள். சமூகத்தின் நிலையை நினைத்து அவநம்பிக்கை கொள்வதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள போதிலும் நம்பிக்கை ஒளிக்கீற்றை பாய்ச்சுபவர்களாக திகழ்கிறார்கள் சேலத்து இளைஞர்கள். சேலம் இளைஞர்கள் குழு எனும் அமைப்பை ஏற்படுத்தி அதன் மூலம் இவர்கள் மேற்கொண்டு வரும் சேவை பணிகள் மகத்தானவை. சாலைகளில் சுற்றித் திரிபவர்களுக்கு நாள்தோறும் ஒருவேளை உணவு வழங்குவதோடு மனநிலை பாதிக்கப்பட்டு பராமரிப்பின்றி இருப்பவர்களுக்கு முடித்திருத்தம் செய்து குளிக்க வைத்து புத்தாடைகள் அணிவித்து உணவு வழங்கி அவர்களை புது மனிதர்களாக உருமாற்றம் செய்யும் பணிகளையும் மேற்கொண்டு வருகின்றனர்.
கிட்டத்தட்ட இது வரைக்கும் 7 பேரை வந்து மறுவாழ்வு மையங்களை சேர்த்திருக்கோம். இதை தொடர்ந்து இப்போ விருப்பப்படுறவங்க 2 பேர் விருப்பப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு வந்து மறுவாழ்வு மையம் பிரைவேட் சம்மந்தப்பட்ட மறுவாழ்வு மையங்களில் சேர்த்த போகிறோம். ஸோ இது போல் தொடர்ந்து வந்து சேலத்தில் இருக்கிற ஆதரவற்றவர்களை இது மாதிரி தொடர்ந்து அவங்க ரெஸ்கியூ பண்ணணும், மறுவாழ்வு கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணம். அதை தொடர்ந்து நாங்கள் செஞ்சுட்டே வந்துட்டு இருப்போம்.
ஆதரவற்ற மனிதர்களுக்கு ஆதரவாய் இருப்பதோடு சுற்றுச்சூழலை பேணி காப்பதிலும் முக்கிய பங்காற்றி வருகிறார்கள் சேலம் இளைஞர்கள். மாநகர பகுதிகளில் மரக்கன்றுகளை நடுவது, அவற்றை பராமரித்து வளர்ப்பது, அரசு பள்ளிகளை புதுப்பிக்க மேம்படுத்த நடவடிக்கைகளை எடுப்பது என அமைதி புரட்சியை இவர்கள் ஆரவாரம் இன்றி மேற்கொண்டு வருகின்றனர்.
ரொம்ப மன திருப்தியாக ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இப்படி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அப்பா அம்மா இல்லாமல் ரொம்பவே தவிச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் நாங்கள் தான் இவர்களுக்கு பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு குளிப்பாட்டி ட்ரெஸ் பண்ணி இது பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவர்களும் எங்களை பசங்க மாதிரி தான் பார்க்குறாங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறோம். ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அவங்க எங்களை சொந்த பிள்ளைங்க மாதிரியே பார்க்குறாங்க. போனால் பக்கத்துலேயே உட்கார வச்சு அவங்க என் கூட பேசுறது பிடிக்கிறது எல்லாமே நல்லபடியாக பண்ணுறாங்க.
நல்லோர் ஒருவர் உளரேல் அவர் பொருட்டு எல்லோருக்கும் பெய்யும் மழை என்ற குரலுக்கு உயிர்ப்பை தருபவர்களாக இருக்கும் சேலம் இளைஞர்கள் பாராட்டுக்குரியவர்கள் மட்டுமல்ல, வணக்கத்திற்கு உரியவர்களும் கூட. ஒளிப்பதிவாளர் பார்த்தசாரதியுடன் ரியாஸ், News 7 Tamil, சேலம்.